Hi friends, welcome to Jai abi style. Deepavali பண்டிகைலாம் வருது. நம்ம இப்போ வந்து பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டா பண்டிகை அப்போ ஈஸியாக செய்யலாம். வாங்க நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கஜ்ரா, அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். டீ கடையில் வச்சுருப்பாங்க பாருங்கள். நம்ம டீ கடையில் வந்து பெரிய சைஸ் வச்சுருப்பாங்க, நம்ம வீட்டில் வந்து குட்டி குட்டியாக செய்வோம். பாருங்கள், சுற்றி ப்ரௌனாக நடு மத்தியில் வந்து ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா நல்லா ஒரு கிறிஸ்பியாக சாஃப்டாக இவ்வளோ சூப்பராக டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் செஞ்சு கொடுங்க. இதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தீபாவளிக்கு நம்ம நிறைய ஸ்வீட்லாம் செய்வோம். அப்போ இதுவும் நம்ம செய்வோம். அதிரசம், முறுக்கு, கஜடா எல்லாமே செய்வோம் இல்லைங்களா? இப்போ தான் நான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு வந்து ரவை, 2 கப்பு மைதா, 1.5 கப்பு வந்து சர்க்கரை. சர்க்கரையை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி பச்சை தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கணும். நல்லா அந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்ட பிறகு நம்ம மெஷர்மெண்ட் சொன்னோம் இல்லைங்களா, ஒரு கப்பு ரவை, 2 கப்பு மைதா, அந்த சர்க்கரை தண்ணியிலே போட்டு, சர்க்கரை வந்து பச்சை தண்ணியில் தான் போடணும், ரொம்ப காய வைக்கலாம் தேவையில்லை. அந்த பச்சை தண்ணியிலே போட்டுடலாம். இதுக்கு நம்ம ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நம்ம தண்ணியில் சர்க்கரை போடணும், நல்லா கரையணும். கரைஞ்சிட்டு பிறகு ஒரு கப்பு ரவையும் 2 கப்பு மைதாவும் போட்டு நல்லா வந்து சாஃப்டாக நல்லா பிசையணும். மாவு பிசைஞ்சு தான் இருக்குது. நம்ம கஜடா வந்து நல்லா வரவும் நல்லா வெடிக்கும். எண்ணெயில் போட்டோடனே நல்லா சாஃப்ட்னஸாக வரும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டால் கரையிற மாதிரி கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மெஷர்மெண்ட் அவ்வளோதான். நம்ம வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து நம்ம வந்து டால்டா போட்டுக்கலாம். அது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்ட்னஸாக இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும், மணமாகவும் இருக்கும். அது நம்ம டால்டா போடுறது ரொம்ப சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அது இதில் வந்து மெஷர்மெண்ட் தான் முக்கியம். நம்ம ஈஸியாக செய்யலாம், யார் வேணால் செய்யலாம். சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான் இது. 1.5 கப்பு சர்க்கரை, 3 கப்பு நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த 3 கப்பு என்னென்னா 1 கப்பு ரவை, 2 கப்பு மைதா, அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ சர்க்கரை தண்ணியில் நம்ம மெஷர்மெண்ட் அளவுலாம் நம்ம போட்டு நல்லா பிசையணும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இவ்வளோ சாஃப்ட்னஸாக ஆயிடுச்சு பாருங்கள். மாவு நல்லா அந்த ரவை நல்லா ஊறிடும் அதிலே. நல்லா சாஃப்டாக நல்லா நல்லா பிசையணும் இது, அவ்வளோதான். பிசைஞ்சாச்சு. இப்போ வாங்க நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நான் வந்து கட் பண்ணி கொஞ்சம் ஃபோக்கு ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, அதிலே கொஞ்சம் தட்டி இது மாதிரி கொஞ்சம் போட்டு எடுத்தோம். ரெண்டு வெரைட்டியாக பண்ணோம். இது மாதிரி ஒன்று சாதாரணமாக ஒன்று எடுத்தோம். கையிலலாம் அங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட கொஞ்சம் ஒட்டவே ஒட்டாதுங்க பாருங்கள். இது வந்து நம்ம ஷேப்பு ஃபோக்கு இல்லாமல் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணது இது. அந்த மாவு நம்ம நல்லா நல்லா சைஸாக நல்லா உருட்டி அதில் கட் பண்ணி கட் பண்ணி நம்ம கத்தியில் கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். பாருங்கள், இது இப்படி தான் கட் பண்ணணும். கட் பண்ணி நம்ம தட்டில் ஒரு பிளேட்லலாம் எடுத்து வச்சுட்டு ஆயில் நல்லா காஞ்ச பிறகு நம்ம எல்லாம் போட்டு பாருங்கள், ரெண்டு எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ நாங்கள் இந்த ஷேப்பில் வச்சுருக்கோம். நம்ம உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் ஸ்கொயர் மாதிரி கூட பண்ணிக்கலாம். நான் இந்த ஷேப்பில் பண்ணியிருக்கேன். வாங்க ஆயில் காஞ்சிச்சு, நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆன பிறகு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க. ஏன்னா மேலே நல்லா தீஞ்சு போயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் நல்லா போட்டோடனே நம்ம சிம்மில் வச்சுடுங்க, சிம்மில் வேகட்டும். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா உப்பி பெருசாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம சின்ன பீஸில் ஒரு சின்னதாக போட்டோம், இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசாக நல்லா உப்பி வந்திருக்கு. நல்லா ப்ரௌனாக ஆகட்டும். எல்லாமே வெடிக்கும். உன்னோட சென்டர் நல்லா வெடிச்சு வெடிச்சு இருக்கும் பாருங்கள். நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போது பாருங்கள், நல்லா வந்துச்சு, ப்ரௌன் கலர் வந்துச்சு பாருங்கள். நல்லா வெடிச்சிருக்கு பாருங்கள். எல்லா பீஸுமே நல்லா வெடிக்கும். நான் வந்து ஆப்ப சோடா எதுவுமே போடவே இல்லை, டால்டா மட்டும் தான் போட்டு பிசைஞ்சது பாருங்கள். நல்லா சூப்பராக நல்லா வெடிச்சிருக்கு பாருங்கள். ஒவ்வொன்றும் ரெடி ஆயிடுச்சு கஜிரா. வாங்க இருக்கிற மற்ற மாவெல்லாம் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஈவனாக எல்லாம் ஒரே மாதிரியே இருக்குது பாருங்கள். எல்லாமே வெடிச்சிருக்கு சென்டராக. வெடினா எண்ணெயிலே வெடிக்கும், நம்ம சவுண்டில் எதுவும் கேட்காது. நம்ம சாஃப்ட்னஸாக இருக்கும். அப்படியே பார்த்தோன்னே நல்லா சாப்பிடணும் போல் இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.